ஒரு பையன் ஒரு அழகான பறவையை வளர்த்துட்டு வந்தான். அந்த பறவை ரொம்ப நல்லா பாட்டு பாடும். அதனால அவனோட நண்பர்கள்கிட்ட எல்லாம் இந்த பறவை பாடுறத காட்டணும்னு ரொம்ப ஆசைப்பட்டான். ஆனா அந்த பறவை பகல் நேரத்துல வாயே திறக்காது. இரவு நேரங்களில் மட்டும்தான் பாடும். இதையெல்லாம் பார்த்துட்டு இருந்தது ஒரு ஆந்தை. ஒரு நாள் அந்த பறவை கிட்ட வந்து, பாவம் அந்த சின்ன பையன் எவ்வளோ ஆசைப்படுறான், அவனுக்காகவாச்சும் ஒரு பாட்டு பாட அப்படின்னு சொல்லிச்சான். அதுக்கு அந்த பறவை, ஆமாம், இப்படித்தான் நான் ஒரு நாள் பகலில் பாடிட்டு இருந்தேன். அப்போ இந்த பையன் என்ன பிடிச்சிட்டு வந்துட்டான். நான் மட்டும் ராத்திரியில் யாருமே இல்லாதப்ப பாடியிருந்தேன்னா மாட்டியிருக்கவே மாட்டேன். அதனால தான் நான் இனிமேல் பகலில் பாடவே கூடாதுன்னு முடிவு பண்ணேன் அப்படின்னு சொல்லிச்சான். அதுக்கு அந்த ஆந்தை சிரிச்சுக்கிட்டு, இனி நீ பகலில் பாடினா என்ன, ராத்திரியில் பாடினா என்ன, இல்லை பாடாட்டி தான் என்ன, அதான் ஏற்கனவே கூண்டுக்குள்ளே மாட்டிட்டு இருக்கியே அப்படின்னு சொல்லிச்சான். இந்த கதையிலேருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கலாம்னா, ஒரு செயலை செய்யறதுக்கு முன்னாடி நிறைய யோசிக்கணும். யோசிக்காம ஒரு செயலை செஞ்சுட்டு அப்புறம் இனி நான் இதை செய்யவே மாட்டேன் அப்படின்னு வருத்தப்பட்டு என்ன பிரயோஜனம் சொல்லுங்க? ஒரு விஷயத்தை ஞாபகம் வச்சுக்கோங்க, எல்லா நேரமும் நம்மளுக்கு இரண்டாவது வாய்ப்பு கிடைக்காது.